அனைவருக்கும் கல்வி,
கல்விக்கேற்ற வேலை,
வேலைக்கேற்ற சம்பளம்,
அதை கொண்டு வாழ்கின்ற பெருமைமிக்க வாழ்வு,
அதுவே எங்கள் கனவு. வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.
தாய் tamil உறவுகளுக்கு நாம் தமிழர் கட்சியின் மாலை நேர புரட்சி வணக்கங்கள். அக்கா ஜோதிமணி அவர்கள் வந்து ஒரு காணொளி பார்த்தேன். அக்கா பேசும்போது, அக்கா அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போதே பிரச்சாரத்தின் போது அவங்களுடைய தாயாரை நினச்சி அவங்க கண்ணீர் சிந்தி அந்த பிரச்சாரத்தில் பேச முடியாமல் அப்படியே பாதியிலே நிப்பாட்டி உடஞ்சி அழுதுட்டு அப்படியே போயிட்டாங்க. அதை பார்க்கும்போது எனக்குமே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ச்சே, அக்கா எவ்வளோ பெரிய ஆள், இப்படி போய் அழுது உடஞ்சி போயிட்டாங்களே அப்படின்னு நினைக்கும் போது எனக்கும் வருத்தமாக இருந்துச்சு. அப்போதுதான் அவங்ககிட்ட ஒரு சில கேள்விகள் கேட்கணும்னு எங்களுக்கு தோணுச்சு. உங்களுடைய தாயார் இயற்கை எழுதினார், அவரை நினைக்கும் போது இன்னைக்கே உங்களுக்கு இவ்வளோ அழுக வருதே, ஈழத்துல என்னுடைய எத்தனை தாயார்களை நாங்கள் இழந்திருப்போம், ஈழத்துல எங்களுடைய எத்தனை அண்ணன் தம்பி இழந்திருப்போம், ஈழத்துல எங்களுடைய எத்தனை அக்கா தங்கச்சிகளை நாங்கள் இழந்திருப்போம். என் அருமை சொந்தங்களே, சுயநினைவோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதன் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத கொடூரங்கள் அங்க ஈழத்துல நடைபெற்றுச்சு. ஒரு கர்ப்பிணி பெண் என்றும் பார்க்காம அந்த கர்ப்பிணி பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்து அந்த கருவறுத்து டேங்கர் லாரியை கொண்டு வந்து ஏத்தி அந்த குழந்தைய கொன்றாங்க. அந்த கர்ப்பிணி பெண்ணுடைய மார்பை அறுத்து கொல்றாங்க. எங்கன்னா வேற எங்கேயும் இல்ல, ஈழத்துல. ஈழத்துல அவங்க செய்த தவறு என்ன தெரியுமா? உங்களையும் என்னையும் போல தமிழராக பிறந்தது. அந்த தமிழராக பிறந்ததுக்காகவே அந்த பெண் கருவறுக்கப்பட்டா. அங்க எத்தனையோ தாய்மார்கள் பெற்ற அண்ணன் முன்னாடி, கூட பிறந்த அண்ணன் முன்னாடி, பெற்ற தகப்பன் முன்னாடி நிர்வாணப்படுத்தப்பட்டு சிங்கள ராணுவத்தால் கற்பழிக்கப்பட்டாங்க. அதை செய்தது சிங்கள ராணுவம். கொஞ்சம் கூட மனிதத்தன்மை இல்லாம நடந்துகிட்டது உலகத்திலே ஒரு ராணுவம் இருக்கும்னா அது சிங்கள ராணுவம். அந்த சிங்கள ராணுவத்துக்கு துணை போய் அந்த சிங்கள ராணுவத்துக்கு தேவையான ஆயுதங்களை கொடுத்து, நிதி உதவி கொடுத்து, போர்க்கப்பல்களை கொடுத்து, ரேடாரை கொடுத்து, உளவு சொல்லி அந்த இனப்படுகொலையை அரங்கேற்றுவதற்கு முழுக்க முழுக்க துணையாக இருந்தது இந்த காங்கிரஸ் அரசு. அந்த காங்கிரஸ் அரசுல தான் எங்க அக்கா ஜோதிமணி அவர்கள் போட்டிடுறாரு. உங்க ஒரு தாயாரை நினைச்சா உங்களுக்கு இவ்வளவு வருத்தமா இருக்கே, நாங்க எத்தனை தாய்மாரை இழந்திருப்போம், அப்ப எவ்வளவு கண்ணீர் சிந்திருப்போம். நாங்க கெஞ்சினோம். இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞனும் கெஞ்சினோம், ஒவ்வொருத்தரும் இங்க கெஞ்சினோம், ரோட்ல இறங்கி போராடினோம். தயவு செஞ்சு அந்த இனப்படுகொலையை நிப்பாட்டுங்க, தயவு செஞ்சு அந்த போரை நிப்பாட்டுங்கன்னு எத்தனையோ முறையை கெஞ்சினோம். ஆனா யாருக்கு அதுலயும் வாங்கிக்கல. அந்த போரை முழு மூச்சா முன்ன நின்று நடத்துனது காங்கிரஸ். அதுக்கு துணையா இருந்தது இங்க இருக்கக்கூடிய திருட்டு திமுக. இங்க தமிழர்களை அவங்களோட உரிமையை ஒண்ணுமில்ல, போராட தெருவில் இறங்கி போராடுறத கூட தடுத்தானுங்க. தடுத்து எங்களுடைய போராட உரிமையை கூட, ஈழத்தை பற்றி பேசுவதற்கு கூட தடை விட்டாங்க. அங்க சூரோட்டிகள் ஒட்டா கூட அந்த சூரோட்டியை கிழிக்கிறது, பேசினா கைது பண்ணுவது. அப்படிதான் அண்ணன் சீமான் அவர்கள் பல முறை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டாங்க. கைது செய்தது இந்த கருணாநிதியினுடைய அரசு. அங்க ஈழத்துல மக்கள் தமிழர்கள் கொத்து கொத்தா கொல்லப்பட்டுக்கிட்டு இருந்த போது இங்க மாநாடா மயிலாடா போட்டு உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இங்க சாதாரண பொதுமக்கள் போராடினாதான் இங்க அடக்குமுறை ஆகுதுன்னு சொல்லி வழக்கறிஞர்கள் போராடினாங்க. வழக்கறிஞர்களை நீதிமன்றத்துக்குள்ள புகுந்து காவல்துறையை வச்சு அடிச்சு அவங்கள நீதிபதி முதற்கொண்டு எல்லாரையும் அடிச்சு அந்த போராட்டத்தையே கலைச்சாங்க. இன்று வரைக்கும் அந்த வழக்கறிஞர்கள் அதை கருப்பு நாளா அனுசரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அரச பயங்கரவாதத்தை இந்த 2008 அந்த காலகட்டத்திலே இந்த காங்கிரஸ் அரசும் இந்த திமுக அரசும் இணைஞ்சு பண்ணுச்சு. ஈழத்துல இனப்படுகொலை செஞ்சாங்க, இங்க தமிழ்நாட்டுல செய்ய முடியல. ஆனா அதற்கு இணையான அனைத்து அரச பயங்கரவாதங்களையும் இவங்க கையேற்றினாங்க. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு உங்க கட்சியை பார்த்தா எவ்வளவு கோவம் வரும், எவ்வளவு ஆத்திரம் வரும், நாங்க எவ்வளவு கண்ணீர் சிந்திருப்போம். இப்ப அந்த ஜோதி மணி அவர்களுக்கு நான் நினைச்சது என்னன்னா, திருப்பி அவங்களுக்கு சீட்டு கொடுக்கவே மாட்டாங்கன்னு தான் நினைச்சேன். ஏன்னா சொந்த கட்சியாலே வெறுக்கப்படக்கூடிய ஒரு நபர்னா அது ஜோதிமணி அவர்கள் தான். அவங்களுக்கு இங்கிட்டு சீட்டு கொடுக்குறாங்க. அந்த பக்கம் பார்த்தா காங்கிரஸ்ல ஜோதிமணிக்கு வந்து சீட்டு கொடுத்த தவறுன்னு சொல்லி தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. எதுக்கு அந்த கட்சியில இருக்கவனே வந்து அந்த அம்மாவை அவ்வளவு தூரம் வந்து வெறுக்கிறாங்க அப்படின்னா, தொகுதி பக்கம் வந்ததே கிடையாது. ஒரு பாராளுமன்ற பொறுப்பாளனுடைய வேலை என்னன்னு அந்த அம்மாவுக்கு இன்னைக்கு வரைக்குமே தெரியல. எதுக்கு நம்ம பாராளுமன்ற உறுப்பினரான அந்த அம்மாவுக்கும் தெரியல, எதுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சோம்ன்ற நம்ம மக்களுக்கும் தெரியல. அதனால இந்த முறை எப்படி போட்டு வேட்பு சீட்டு கொடுத்தாலும் அந்த அம்மா தோத்து போகும்னு சொல்லி தான் அவங்க சீட்டு கொடுக்கூடாதுன்னு பார்த்தாங்க. அப்புறம் இருந்து எங்க அம்மா எங்க அக்கா வாங்கிருச்சு. வாங்கினதுக்கு அப்புறம் அவங்க வந்து அவங்க மேடையில பேசும்போது சொல்றாங்க, நான் இங்க வந்து தொகுதிக்கு இந்த செஞ்சிருக்கேன் அதை செஞ்சிருக்கேன்னு சொல்ல முடியாது, நான் ஏகப்பட்டது செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நம்ம கிட்ட எல்லாம் வேலை கட்டு வரவேன் சொல்லி, நீங்க என்ன வேலை கொடுத்தாலும் செய்வேன் அப்படின்னு வாங்க. உண்மையில வேலை தெரிஞ்சவனா இருந்தா, ஐயா எனக்கு இந்த வேலை தெரியும், இந்த வேலையை கொடுத்தீங்கன்னா நான் சிறப்பா செய்வேன்னு சொல்லுவேன். வேலை தெரிஞ்சவன் அப்படித்தான் பேசுவான். எந்த வேலையும் தெரியாதவன் என்ன தெரியுமா சொல்லுவான், எந்த வேலை கொடுத்தாலும் செய்வேன் அப்படின்னு வாங்க. அந்த மாதிரி தான் எங்க அக்கா இதை செஞ்சாங்க அதை செஞ்சான்னு சொல்ல முடியல, சொல்றதுக்கு எதுவும் இல்லை. அதனால நான் ஏகப்பட்டது செஞ்சேன்னு அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்காங்க. போற இடத்துல பூரா மக்கள் கேள்வி கேட்கறாங்க. இருந்தாலும் திருந்தாம அந்த அக்கா வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் போய் மக்களை சந்திச்சு வாக்கு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நான் உண்மையா சொல்றேன், கரூர் மக்களுக்கு ஜோதிமணி அவர்களை வேட்பாளராக நிப்பாட்டினதே மிகப்பெரிய ஒரு அவமானகரமான விஷயம் தான். ஏன்னா எந்த விதமான நல்லதையும் மக்களுக்கு செய்யாம மீண்டும் வந்து ஓட்டு போட்டா இந்த மக்கள் போட மாட்டான்ற அந்த பயம் கூட இல்லாம எந்த துணிச்சலோடு இவர்கள் வந்து வாக்கு சேகரிக்க வராங்கன்னா, நம்ம மீது இவங்களுக்கு வந்து ஒரு 100 ரூபாயை கொடுத்தா நம்ம கூட்டத்துக்கு வந்துருவான், 1000 ரூபாயை கொடுத்தா நம்மளுக்கு கூட வந்து ஓட்டு போட்டுருவான்ற அந்த தைரியம் தான் இந்த கரூர் தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அப்புறம் அவரை இழிவா நினைச்சிருக்காங்க. அதனாலதான் இவ்வளவு தைரியமா காங்கிரஸ் மீண்டும் வந்து இங்க ஜோதிமணி அவர்களை வேட்பாளர் நிப்பாட்டிருக்கு. உண்மையிலே அக்கா ஜோதிமணி அவர்கள் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க தானே. இப்ப கரூருக்கு குறுக்கே வந்து காவிரி ஆறு ஓடுது. ஐயா அங்க கர்நாடகாவில் சித்தராமையா சொல்லிட்டாரு, அவரும் காங்கிரஸ் கட்சி முதல்வர் தான். அவர் தெளிவா சொல்லிட்டாரு, தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணி தர முடியாதுன்னு சொல்லி போன வார வாக்குல தான் சொல்லியிருக்காரு, ஒரு சொட்டு தண்ணி தர முடியாதுன்னு சொல்லிட்டாரு. எங்க அக்கா ஜோதிமணியினுடைய நிலைப்பாடு என்ன? அவங்களும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க தானே, இந்தியா கூட்டணியில இருக்காங்கல்ல. எங்க அக்கா ஜோதிமணி அவர்களுடைய நிலைப்பாடு என்ன? சித்தராமையாட்ட பேசி காவேரியில தண்ணி வரணும், கரூர் மக்களுக்கு இங்க வந்து தண்ணீர் பிரச்சனை இருக்கு, அந்த கரூர்ல இருந்து பைப் லைன் போட்டு தான் திண்டுக்கல் நகர் பகுதிக்கு குடிநீர் போயிட்டு இருக்கு. எனவே அந்த கரூர்ல இருக்கக்கூடிய அந்த ஆத்துல தண்ணி வரணும் என்பது கரூர் மக்களுடைய பிரச்சனை மட்டும் இல்ல, திண்டுக்கல் நகர் பகுதி மக்களுடைய பிரச்சனை. ஏன்னா ரெண்டு மாவட்டத்துக்கு அந்த நதி என்பது முக்கியம். அப்படி இருக்கும்போது இவங்க போய் பேசுவாங்களா? சித்தராமையா காங்கிரஸ்காரர் தானே, இங்க இருந்து அங்க போய் பேசுவாங்களா?
இப்ப இந்தியா கூட்டணியில் இருக்காங்கல்ல, ஏப்பா நம்ம எல்லாம் தேசிய கட்சி, எனவே வந்து நம்ம நதியை வந்து சமமா பிரிச்சுக்கணும், எல்லாரும் இந்தியர்கள்ன்றாங்கல்ல. அப்ப எல்லாரும் இந்தியர்கள்னா தமிழரும் இந்தியன், இங்க இருக்கக்கூடிய கன்னடம் இந்தியன் இல்ல, கன்னடம் ஏன் தமிழனுக்கு தண்ணி தர மறுக்கிறான்? இது குறித்து எங்க அக்கா ஜோதிமணி பேசுவாங்களா? ஒரு வார்த்தை இதை பத்தி பேசியிருக்காங்களா? இங்க இருக்கக்கூடிய அந்த ஊடகங்கள், இந்த திராவிட ஊடகத்துல ஒரு வார்த்தை இதை பத்தி நான் செய்தி வந்திருக்கா? யாராச்சும் பாத்திருக்கீங்களா? இந்த கோடை காலத்துல எங்களுக்கே தண்ணி இல்ல, தண்ணி தர முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் என்ன நீ தேசிய கட்சி மண்ணாங்கட்டி கட்சி? மாநிலத்துக்கு ஒரு முடிவு எடுக்கிறவன் நீ எப்படி தேசிய கட்சியா இருப்பீங்க? இந்தியா கூட்டணியில காங்கிரஸ் இருக்கு, கம்யூனிஸ்ட் இருக்கு, மம்தா பானர்ஜி முதற்கொண்டு எல்லாருமே இருக்காங்க. இப்ப தமிழ்நாட்டுல காங்கிரஸும் கம்யூனிஸ்ட் திமுக எல்லாம் கூட்டணி. கேரளாவுக்கு போனீங்கன்னா கம்யூனிஸ்டும் காங்கிரஸ் ஆப்போசிட் ஆப்போசிட் நிக்கிறான். இப்ப இங்க தமிழ்நாட்டுக்கு வந்தா திமுக காரங்க ராகுல் காந்தியை முதல்ல இது பிரதமர் வேட்பாளர்னு சொல்றாங்க. அதே இது அங்க போனா கம்யூனிஸ்ட்காரன் சொல்லுவானா, இங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் ரெண்டு பேரும் கூட்டணியில் இருக்கீங்க, ராகுல் காந்தி இது காங்கிரஸ்க்கு இங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் ஓட்டு போட போறீங்க. கேரளால இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் காங்கிரஸுக்கு ஓட்டு போடுவானா? இல்ல கேரளால இருக்கக்கூடிய காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் ஓட்டு போடுவானா? இது என்னம்மா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு முடிவு எடுக்கக்கூடிய நீங்க எல்லாம் எப்படி தேசிய கட்சியா இருப்பீங்க? இது எல்லாமே வெற்று வேஷங்கள் தான். அதைத்தான் சொல்றேன், அந்த தேசிய கட்சி அப்படின்றத ஒரு ஏமாற்று வேலை. இந்தியா என்பது ஒரு தேசம் என்பதும் ஏமாற்று வேலை, இவங்கெல்லாம் தேசிய கட்சி அப்படின்றதும் ஏமாற்று வேலை. இந்தியா என்பது பல தேசங்களின் ஒன்றியம். இங்கு ஒவ்வொரு தேசிய இனங்கள் இருக்காங்க, ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் தனிப்பட்ட கலாச்சாரம், மொழி, பண்பாடு, இலக்கியங்கள் எல்லாமே இருக்கு. இங்க ஒவ்வொரு தேசிய இனமும் தனித்து நாடடையக்கூடிய, தேசிய இனம்னாலே தனித்து நாடடைய தகுதி கூடிய இனங்கள் அப்படின்னு அர்த்தம். இப்படி பல தேசிய இனங்கள் கூடதான் இந்திய ஒன்றியம். அதைத்தான் நாம் தமிழர் கட்சியினர் இத்தனை மேடைகளில் நாங்கள் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கோம். நாங்க எல்லாமே தனித்தனி அந்தந்த மாநில கட்சிகள் தான் இங்க எழுவோம், மாநில கட்சிகள் தான் அதிகாரத்துக்கு வருவோம். நாங்க எல்லாரும் அந்தந்த மாநிலங்களை ஆளுவோம், இந்தியாவை எல்லாரும் சேர்ந்து ஆளுவோம். இதுதான் எங்களுடைய கொள்கை. இந்த ஒற்றை கட்சி ஆட்சி முறை, இந்த தேசிய கட்சி பிஜேபியா இருக்கட்டும் காங்கிரஸா இருக்கட்டும், இரண்டும் ஒழிக்கப்பட வேண்டியதுதான். இப்ப நீங்க காங்கிரஸை பத்தி பேசுறோன்னே பிஜேபி யோக்கியம்லாம் நினைச்சாங்க. 1 நம்பர் ஃப்ராடு அவங்க தான். அது மட்டும் இல்லாமல் இன்று நீங்க மோடியை எதிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்தியா கூட்டணி பேசிக்கிட்டு இருக்கு இல்லையா? நாங்க வந்து மோடியை எதிர்க்க வேண்டும், அதற்காக நீங்கள் வந்து இந்தியா கூட்டணிக்கு வாக்கு செலுத்துங்க, இங்க திமுகவுக்கு வாக்கு செலுத்துங்கன்னு சொல்லி அள்ளி விட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல. இன்று மோடி என்ற ஒரு அரக்கன் இந்தியாவை ஆளுவதற்கு காரணமே திமுகவும் கருணாநிதியும் குடும்பம் தான். உண்மையிலே முதல் முறையாக வாஜ்பாயினுடைய அரசு 13 மாதங்கள்ல கவுல வேண்டிய அந்த சூழ்நிலை ஏற்படும் போது, ஜெயலலிதா அம்மையார் அது கொடுத்த ஆதரவை திரும்ப பெறும்போது, அப்ப அந்த ஆட்சி கவலை விடாமல் போய் முட்டு கொடுத்து தூக்கி நிப்பாட்டி 5 ஆண்டுகள் காங்கிரஸ் இல்லாத ஒரு கட்சி இந்தியாவை அத்தனை ஆண்டுகள் ஆண்டதே கிடையாது. முதல் முறையாக பிஜேபி ஆள்வதற்கு, இந்த இந்திய நிலத்திலே வேறு ஊன்றுவதற்கு முக்கியமான காரணமாக இருந்தது இந்த கருணாநிதி குடும்பம் தான். முரசொலி மாணவருக்கு மத்திய அமைச்சர் பதவி கிடைக்கும் என்பதற்காக இவங்க போய் தூக்கி நிப்பாட்டினாங்க. அந்த நேரத்துல பிஜேபி இந்த இந்தியாவில் வந்து வலுப்படுத்திக்கிட்டான். அப்படி வலுப்படுத்தினதுதான் இன்னைக்கு மோடி என்ற ஒரு அரக்கன் இந்தியாவை ஆளும் வரைக்கும் கொண்டு வந்து விட்டுருக்கு. இவங்க சொல்றாங்க நாங்க வந்து பிஜேபி எதிர்க்கிறோம் அப்படின்ட்டு. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க மக்களே, பிஜேபி காரன் ஒரு நல்ல வசமான ஒரு விஷயம் திமுக பத்தி நல்லா மாட்டிருச்சு. ஒரு நல்ல வலுவான ஒரு மேட்ரு என்னன்னா, ஜாபர் சாதிக் அப்படின்ற ஒரு போதல் பொருள் கடத்துறவன். அவன் எப்படின்னா சும்மா நம்ம ஊர்ல கஞ்சா விற்கிறவன் அந்த மாதிரிலாம் நினைக்காதீங்க. இன்டர்நேஷனல் லெவல்ல 1000 2000 கோடிகளுக்கு போதைப் பொருள் கடத்தக்கூடியவன் வந்து சிக்கிட்டான். அவன் யாருன்னா திமுகவினுடைய அயலக அணி தலைவராக இருந்த ஒரு நபர். அவர் வந்து போதைப் பொருள் 2000 கோடி வரைக்கும் போதைப் பொருட்கள் கடத்திருக்கதா சொல்லி நம்ம ஆட்கள் முத கண்டுபிடிக்கல. அங்க ஆஸ்திரேலியால இருந்து அவன் ஒரு சர்வதேச அழுத்தம் கொடுத்து, ஏன்பா உன் நாட்டில் இந்தியாவில இருந்து தான்ப்பா இங்க போதைப் பொருள் வந்துகிட்டு இருக்கு, இதை எப்படியாச்சும் வந்து தடுத்து நிப்பாட்டு அப்படின்னு சொல்லி அவங்க அழுத்தம் கொடுக்கவும் இங்க வந்து தேடி கண்டுபிடிக்கிறாங்க. அது நேரா ஜாபர் சாதிக்கிட்ட கொண்டு வந்து அவங்களை நிப்பாட்டுது. இந்த ஜாபர் சாதிக்கை வந்து பிடிச்சி உள்ள வச்சு அவன் நல்லா விசாரணை பண்ணிக்கிட்டே இருக்கான். நீங்க வேண்டுமானாலும் இந்த தேர்தலில் பாருங்க, மத்தியிலே பிஜேபிக்கு போதுமான இடம் கிடைக்கல. இங்க திமுக ஓரளவு இடங்களை பெற்றிருக்குன்னா அந்த ஜாபர் சாதிக் வழக்கை அவன் காட்டி வற்புறுத்தி திமுகவை அவனை கூட்டணிக்கு வர வைப்பான். இவங்களும் போய் கூட்டணியில சேருவானுங்க. அப்படி சேர்ந்துட்டு என்ன தெரியுமா பதில் சொல்லுவாங்க? எப்படி கருணாநிதி பாஜகவை பார்த்து அது வாஜ்பாய் அவர்களுக்கு வந்து முட்டு கொடுத்து தூக்கி நிப்பாட்டும் போது சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ரைட் பர்சன் இன் ராங் பார்ட்டின்னு சொல்லி அந்த நபருக்கு வந்து அவர் முட்டு கொடுத்து 5 ஆண்டுகள் அவர் ஆட்சியை கம்ப்ளீட் பண்ற வரைக்கும் கூட்டணியில் இருந்தாங்க. இப்ப அதே மாதிரி கருணாநிதியோட மகன் ஸ்டாலின் போயிட்டு பிஜேபி கூட்டணி வச்சுட்டு என்ன தெரியுமா சொல்லுவாரு? நாம் இவ்வளவு நாட்கள் பிஜேபி எதிர்த்து தமிழக மாநிலத்துக்கு வர வேண்டிய அனைத்து உரிமைகளையும் இழந்து விட்டோம். இனிமேல் மத்திய அரசினோட ஒரு நல்ல இணக்கத்தோடு போயிட்டு நமக்கு தேவையான உரிமைகளை பெறுவோம்னு சொல்லுவான். ஆனா உண்மையான காரணம் ஜாபர் சாதிக்கு அங்க வசமா சிக்கிட்டான். இவன் குடும்பி பூரா அங்க நல்லா மாட்டிருச்சு. அவன் ஆற்று ஆட்டுக்கு இவன் பூரா போய்தான் ஆகணும். அப்படிதான் இருக்கு. இதற்கிடையில தான் இவங்க வெற்று அறிவிப்புகளை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. எங்க போனாலும் வெற்று அறிவிப்புகள். ஒண்ணுமில்ல மக்களே, ஒண்ணு சிந்திச்சு பாருங்க. இப்ப கடந்த தேர்தலில் வந்து பெட்ரோலினுடைய விலையை 3 ரூபா குறைப்போம், டீசலினுடைய விலையை 3 ரூபா குறைப்பேன்டாங்க, கேஸ் சிலிண்டர் விலையை 100 ரூபாயை குறைப்போம்னு சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் வருஷம் 3 ஆகி போச்சு. இவங்க 2021 ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் இவர்களால் அந்த இதை செய்யவே முடியல. 3 ரூபாயை குறைக்க முடியல. இந்த லட்சணத்துல 2024 பாராளுமன்ற தேர்தலில் இவங்க அறிக்கை கொடுக்குறாங்க, நாங்க பெட்ரோல் டீசலினுடைய விலையை 75 ரூபாய்க்கு, பெட்ரோலினுடைய விலையை 75 ரூபா ஆக்குவோம், டீசலினுடைய விலையை 65 ரூபா ஆக்குவோம், சிலிண்டரினுடைய விலையை 500 ரூபா ஆக்குவோம்னு இவங்க சொல்றாங்க. எப்படி இது சாத்தியம்? அதுவும் ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்துட்டு இவர் கொடுக்குறாரு. அதை சொல்ல வேண்டியது யாரு? மத்தியத்துல யார் பிரதமர் வேட்பாளராக இருக்காங்களோ அவங்க, அல்லது இந்தியா கூட்டணி ஒட்டுமொத்த அறிக்கையா கொடுக்கணும். இந்தியா கூட்டணி ஒரு அறிக்கை கொடுக்குது, திமுக இங்க ஒரு அறிக்கை கொடுக்குது. இவங்க கொடுக்குற அறிக்கைக்கும் இந்தியா கூட்டணியில் அவங்க கொடுக்குற அறிக்கை எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. இவர் வாட்டில் குறைப்பேன்னு சொல்லி எப்படி குறைப்பீங்க? எங்களுக்கு ஒரு எளிமையான கேள்வி, பெட்ரோலுடைய விலையை எப்படி நீங்க 75 ரூபாய்க்கு கொண்டு வருவீங்க? இன்னைக்கு பெட்ரோலினுடைய விலையை 100 ரூபாய்க்கு மேல விட்டுக்கிட்டு இருக்கு. 101 ரூபாய்க்கு நம்ம இன்னைக்கு வரைக்கும் பெட்ரோல் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன் பெட்ரோல் வந்து 101 ரூபாய்க்கு விற்குதுன்னா, பெட்ரோலுடைய அடக்க விலை என்பது குறைவுதான். ஆனா பெட்ரோல் மீதாக இந்த மத்திய மாநில அரசுகள் விதிக்கக்கூடிய வரி என்பது அதிகம்.
இங்க மத்திய மாநில அரசுகளும் அவங்க இஷ்டத்துக்கு வந்து பெட்ரோல் மற்றும் சரக்கு இருக்கு இல்லையா, இந்த மதுபானங்கள், இதன் மீது அவங்க இஷ்டத்துக்கு வரி போட்டுக்கலாம். இந்தியாவிலே ரெண்டு விஷயம் தான், ஒன்று மது, இன்னொன்று வந்து சரக்கு, இது பெட்ரோலிய பொருட்கள். இது ரெண்டு மட்டும்தான் ஜிஎஸ்டிக்குள்ள வராது. அது அந்தந்த மாநிலங்களும் மத்திய அரசும் முடிவு பண்ணி வரி என்பதை போட்டுக்கலாம். அப்படி மத்திய அரசும் மாநில அரசும் போட்டு தீட்டின வரி தான் இன்னைக்கு பெட்ரோலை நம்ம 101 ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருக்கோம். இப்ப இவர் என்ன சொல்றாரு, எங்க ஐயா ஸ்டாலின், நாங்க பெட்ரோலை 75 ரூபாய்க்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்றாரு. இப்ப எங்களுடைய கேள்வி என்னன்னா, நாங்க மட்டும் இதை கேட்கக்கூடாது. இங்க வரக்கூடிய என் சித்தப்பன் பெரியப்பன் மாமே மச்சான் எல்லோருமே எங்க அக்கா ஜோதிமணி ஓட்டு கேட்டு வரும்போது இதை பார்த்து கேட்கணும், எக்கா ஜோதிமணி உங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக காரங்க இப்படி ஒரு அறிக்கை விட்டுருக்காங்களே, இது சாத்தியமா, இதை எப்படி செய்வீங்கன்னு சொல்லி நீங்க கேட்கணும். ஏன்னா இப்ப பெட்ரோலுடைய விலையை 75 ரூபாய்க்கு கொண்டு வந்தா ஒண்ணு மத்திய மாநில அரசுகளுடைய வரியை குறைக்கணும். அப்படி நீங்க வரியை குறைச்சிங்கன்னா மத்திய மாநில அரசுக்கான அந்த வருவாய் என்பது மிகப்பெரிய அளவில் இழப்பு ஏற்படும். அல்லது நாங்கள் பெட்ரோல் விலையை வந்து நாங்கள் ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வரோம் அப்படின்னாலும் வருமான வரி இழப்பு ஏற்படும். இந்த வருமான இழப்பை நீங்க எப்படி ஈடுகட்டுவீங்க? இதுக்கு மட்டும் அவங்க பதில் சொல்லட்டான், அவங்களுக்கே நீங்க ஓட்டு போடுங்க, நாங்கள் யாரும் உங்களை தடுக்கல. இன்னைக்கு பெட்ரோலுடைய விலை என்பது வெறுமனே பெட்ரோலுடைய விலை மட்டும் இல்லை மக்களே, அந்த பெட்ரோலை போட்டு தான் இங்கே ஒவ்வொரு வண்டியும் போகுது, டீசலை போட்டு தான் இங்கே சரக்குந்துகள் போகுது, அதில் தான் காய்கறிகள் வருது, அதில் தான் ஒரு பெட்ரோலுடைய அடக்க விலை என்பது அந்த காய்கறியின் மீது ஏறுது, அந்த டிரான்ஸ்போர்ட்ல என்னென்ன பொருட்கள் போகுதோ அதன் மீதான அந்த விலை என்பது ஏறுது. அதனால தான் இங்கே ஒவ்வொரு அத்தியாவசிய பொருட்களுடைய விலையும் ஏறிக்கிட்டே இருக்கு. நம்மளுடைய வருமானம் என்பது இங்கே உயரவே இல்லை. இவன் அளவுக்கு அதிகமா செயற்கையான ஒரு விலையேற்றத்தை இந்த வரியின் மூலமா ஏற்படுத்திட்டு இருக்கான். நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம், நம்ம சம்பாதிக்கிற காசு தான் இங்க பத்த மாட்டுது, இன்னும் கடுமையா சம்பாதிக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா உண்மையிலேயே இந்தியாவில் இருப்பது இயற்கையா நடந்த விலையேற்றம் கிடையாது. இவர்கள் பெட்ரோல் டீசல் மீது அளவுக்கு அதிகமாக வரி விதித்ததால் ஏற்பட்ட செயற்கையான விலையேற்றம். இப்படி செயற்கையான விலையேற்றத்தை ஏற்றி வச்சு அதன் மூலமா வருமானம் கண்டுகிட்டு இருக்கு இந்த மத்திய மாநில அரசுகள். குமரப்பா அப்படின்னு ஒரு பொருளாதார வல்லுநர், அவர் ஒரு காந்தியவாதி. அவர் என்ன சொல்றாருன்னா, மக்களிடமிருந்து ஒரு அரசு எப்படி வரியை பெற வேண்டும் அப்படின்னா, மக்களிடமிருந்து இந்த மரத்துல பழுத்து இருக்கு இல்லையா பழம், அந்த பழத்தை மரத்துக்கே வலிக்காம நம்ம எப்படி பறிக்கிறோமோ அதுபோல மக்களிடமிருந்து வரியை நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. ஆனா இந்த மோடி அரசும் இங்க இருக்கக்கூடிய திமுக அரசும் மக்களிடமிருந்து எப்படி வரியை வாங்குறாங்க? கழுத்தை அறுத்து ரத்தத்தை குடிக்கிற மாதிரி நம்மளுடைய உழைப்பை வரின்ற பேர்ல சுரண்டிக்கிட்டு இருக்காங்க. இங்க நம்ம வீட்டுல ஒருத்தன் பூட்டை உடைச்சு திருடிட்டு போனா அது திருட்டு, வரின்ற பேர்ல இவங்க திருடிட்டு போனா அது அரசாங்கத்துக்கான வருமானம். இதுதான் இங்க இருக்கக்கூடிய வித்தியாசம். இவனும் திருட்டு பையன் தான், ஆனா என்ன அரசாங்கம்ன்ற பேர்ல வந்து நம்ம கிட்ட திருடிட்டு இருக்காங்க, நம்மளை சுரண்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த லட்சணத்துல நாட்டினுடைய நிலைமையை இந்த லட்சணத்துல வச்சுக்கிட்டு தான் எங்க அக்கா எங்க ஐயா ஸ்டாலின் அவர்கள், அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலினா இருக்கட்டும், எந்த ஊருக்கு போனாலும் கேட்பாங்க, 1000 ரூபா வந்துருச்சாமா, 1000 ரூபா வந்துருச்சா, 1000 ரூபா வச்சு நீங்க 5 ஏக்கர்ல தென்னந்தோப்பு வாங்கி செட்டில் ஆயிட்டீங்களாப்பா, ஏப்பா 1000 ரூபா வந்துருச்சு உன் பொண்ணுக்கு 50 உன் நகை போட்டு கட்டி கொடுத்துட்டியாப்பா, ஏப்பா 1000 ரூபா வந்துச்சு பிசினஸ் ஆரம்பின்னு சொன்னேன் பிசினஸ் ஆகி செட்டில் ஆயிட்டியாப்பா, அந்த அளவுல கேட்கறாங்க. என்னமோ அந்த மக்களுடைய பிரச்சனை இந்த 1000 ரூபாயோட முடிஞ்சு போற மாதிரி எங்க போனாலும் 1000 ரூபா 1000 ரூபாய், என்னமோ அந்த 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்களோட தொல்லை தாங்க முடியல. இதை தாண்டி மக்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கு அப்படின்றதே புரியல. எதற்கு பெண்களுக்கு குடும்ப தலைவர்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்னா, இங்க ஒவ்வொரு ஆம்பளையும் குடிச்சு உடம்பை கெடுத்துக்கிட்டு உழைக்கும் திறனற்று ரோட்ல கடந்துகிட்டு இருக்கான். அதை இங்க ஒவ்வொரு பெண்மணியும் இங்க எதிர்த்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மதுக்கடையை மூடு, மதுக்கடையை மூடுன்னு ஒவ்வொரு இடத்துலையும். இப்பயும் தேர்தல் பிரச்சாரங்கின் போதும் உதயநிதி ஸ்டாலினா இருக்கட்டும், ஸ்டாலினா இருக்கட்டும், திமுக வேட்பாளராக இருக்கட்டும், அனைவரும் மறிச்சு இந்த பொதுமக்கள் பெண்கள் கேட்கக்கூடிய முதல் கேள்வி மதுக்கடையை எப்ப மூடுவீங்கன்னு. அப்படி நீங்கள்லாம் கேட்கக்கூடாது, கேட்காம இருக்கணும்னு சொல்லி பெண்களின் வாயை அடைக்கிறதுக்காக கொடுத்த ரூபாய் தான் அந்த 1000. அதனால இன்னைக்கு வரைக்கும் சொல்லுங்க, இந்த 1000 ரூபாய் வந்தனால என் குடும்பத்தாரம் உயர்ந்துருச்சுன்னு ஒரு ஆள் சொல்லுங்க. அதை வாங்கிட்டு என்ன பண்ணீங்க? குழு காசு கட்டுவீங்க, இல்லைன்னா வட்டி காசு கட்டுவீங்க. இதை தவிர நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? இங்க கேள்வி குழு காசு கட்டுவதற்கு வட்டி காசு கட்டுவதற்கு அந்த 1000 ரூபாய் பயன்பட்டுச்சுன்னு பார்க்க கூடாது. அந்த மக்கள் ஏன் கடை வாங்கி இன்னும் பொழைக்கும் நிலைமையில இருக்கான்னு பார்க்கணும். அவனுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு என்ன வழின்னு பார்க்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப நாம் தமிழர் கட்சி பகுதி சார்ந்த தொழில் வளர்ச்சியை நாங்க முன்னெடுப்போம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். இப்ப இந்த 1000 ரூபாய் விஷயத்தவே நாம் தமிழர் கட்சியினர் எப்படி அணுகிருப்போம்ன்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். இப்ப நாம் தமிழர் கட்சியினர் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டோம். அண்ணன் சீமான் அவர்கள் முதலமைச்சரா இருக்காரு. இப்ப 1000 ரூபாய் ஒரு குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் கொடுத்தோம்னா இவங்க கணக்குப்படி வச்சுக்கோங்க, 1 கோடி ரேஷன் கார்டு கொடுக்குறாங்க. அப்ப மாதம் ஒன்றுக்கு 1000 கோடி, ஒரு ஆண்டு ஒன்றுக்கு 12,000 கோடிகள் இந்த ஒரு திட்டத்துக்கு மட்டும் இந்த அரசாங்கம் செலவு பண்ணிட்டு இருக்கு. இப்ப நாம் தமிழர் கட்சியினர் என்ன பண்ணிருப்போம்னா, மாதந்தோறும் கொடுக்கக்கூடிய பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய 1000 கோடியை ஒவ்வொரு மாவட்டத்திலும் முதலீடு பண்ணுவோம். உற்பத்தி சார்ந்த தொழில்கள்ல முதலீடு பண்ணுவோம். அந்த தொழில்கள் மூலமாக பெண்களுக்கு மட்டுமே வேலை வாய்ப்பை கொடுப்போம். அந்த வேலை வாய்ப்பின் மூலமாக பெண்களுக்கு தரமான சம்பளமும் அதன் மூலமா வளமான ஒரு வாழ்க்கையும் கொடுப்போம். யாருடைய கையையும் எதிர்பார்த்து என் அக்கா தங்கச்சி வாழாம அவங்களுடைய சொந்த உழைப்புல வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவோம். இப்ப நம்ம வேடசந்தூரை சுற்றி நிறைய ஸ்பின்னிங் மில்ஸ் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் எங்க தாத்தன் காமராஜர் காலத்துல கொண்டு வரப்பட்ட மில்கள். இதுக்கெல்லாம் இடம் கொடுத்தது என் சித்தப்பன் பெரியப்பன் மாமியா மச்சான் தான் இடம் கொடுத்து இந்த மில்லெல்லாம் கட்டி வச்சிருக்காங்க. ஆனா இன்னைக்கு வேலை பார்க்கறது யாரு? பூரா வடநாட்டுக்காரன். ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் இந்த தெருக்கல்ல பாத்தீங்கன்னா பூரா வடநாட்டுக்காரன் தான் நடந்துகிட்டு இருக்கான். நம்ம வயல அப்புறம் ஏதோ ஒரு ஓரத்துல உட்காந்து எட்டி பார்த்துட்டு இருப்பாங்க. ஊர் பேர் தெரியாத இந்த ஊருக்குள்ள வந்தான்னு வச்சுக்க, ஏதோ நார்த் இந்தியா வந்துட்டோம்னு நினைப்பாங்க. அந்த அளவுக்கு இதுல நார்த் இந்தியர்கள் வந்து அவ்வளவு கூட்டமா போயிட்டு இருக்காங்க. நாங்க என்ன பண்ணுவோம், அரசாங்கமே இந்த தனியார்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த ஸ்பின்னிங் மில்ல அரசாங்கமே எடுத்து நடத்தும். இந்த 1000 கோடியை முதலீடு பண்ணி அதுல பெண்களுக்கு எங்க அக்கா தங்கச்சிகளுக்கு பூரா வேலையை கொடுப்போம். அதன் மூலமா அவங்களுக்கு ஒரு வருமானத்தை ஏற்படுத்துவோம். இதன் மூலமா அவங்க குடும்பத்தை வாழ்க்கை தரத்தை உயர்த்துவோம். நாம் தமிழர் கட்சி இப்படிதான் செய்யும். அதே போல இங்க வந்து மிகப்பெரிய அளவில் திண்டுக்கலை சுற்றி இப்ப நீங்க கொசவப்பட்டி பக்கம் போனா கூட வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய கரடு பகுதியில் அழிச்சு சோலார் போட்டு வச்சிருக்காங்க. அது ஒரு தனியார் பெருமுதலாளி போட்டிருக்கான். அந்த தனியார் பெருமுதலாளி கிட்ட அரசாங்கம் அதிக விலை கொடுத்து மின்சாரத்தை வாங்குது. அதை நம்மளுக்கு மானிய விலையில கொடுக்குறாங்க. இதன் மூலமா அரசாங்கத்துக்கு வருமான இழப்பு ஏற்படுது. ஆனா நாம் தமிழர் கட்சியா இருந்தா இந்த 1000 கோடியை கொண்டு போய் அந்த மின்சாரத்தை உற்பத்தியில முதலீடு பண்ணி அங்கேயும் பெண்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்து குறைந்த செலவுல மின்சாரத்தை உற்பத்தி பண்ணி அதை அரசுக்கு பாதிப்பு இல்லாம மக்களுக்கு கொடுத்து அரசினுடைய வருமானத்தையும் நாங்க பாதுகாத்திருப்போம். அதே போல கூடுதலான இந்த உற்பத்தியின் மூலமா வருமானத்தையும் சேர்த்திருப்போம். இப்ப நீங்க பெண்களுக்கு வந்து 1000 கோடி கொடுக்குறாங்கல்ல, இங்க டாஸ்மார்க்கிங் மூலமாக 50,000 கோடி வருமானம், ஆண்டு ஒன்றுக்கு 50,000 கோடி வருமானம் போயிட்டு இருக்கு.
அதை எப்படி மூடுவான்லாம் கேட்காதீங்க, மூடவே மாட்டானுங்க. அவங்க மூடுனா இங்க டாஸ்மாக மூடுனா அரசாங்கம் தள்ளாடிரும், திமுக அரசாங்கம் தள்ளாடிரும். ஏன்னா வருமானம் இருக்காது. இந்த 50,000 கோடியை நம்பித்தான் இவன் அரசாங்கமே நடத்திட்டு இருக்கான். ஒருபோதும் இவர்கள் டாஸ்மாக்கை மூட மாட்டார்கள். என் அக்கா தங்கச்சி எல்லாம் போயிட்டு அடுத்த தடவை டாஸ்மாக்கை எப்படி மூடுவேன்னு கேட்காதீங்க. டாஸ்மாக்கை மூட வேண்டும், அதன் மூலமா வரக்கூடிய வருமான இழப்பை எப்படி ஈடு செய்வீர்கள் அப்படின்னு கேளுங்க. அதுக்கு அவன் பதில் சொல்றானான்னு பார்ப்போம். நீங்க மூடுவியான்னு கேட்டா, அங்க மீண்டும் வந்து நீங்க காங்கிரஸ் ஓட்டு போடுங்க, நாங்க போய் சென்ட்ரல் மினிஸ்டர் ஆனோன்னு மதுக்கடையை மூடிடுவோம் அப்படின்னாங்க. எங்க அக்கா கனிமொழி அதைத்தான் சொன்னாங்க. இங்கு தமிழ்நாட்டில் எதிர்கட்சியாக இருக்கும்போது தமிழ்நாட்டிலே இளம் விதவைகள் அதிகமாக இருக்காங்க. எதனால? டாஸ்மாக்னால. எனவே இந்த மதுக்கடைகளை மூட வேண்டும். இதுல கொடுமை என்னன்னா, எங்க அக்கா கனிமொழியும் ஒரு மதுபான ஆளை வச்சிருக்காங்க. அவங்க வந்து எதிர்கட்சியா இருக்கும்போது இப்படி சொன்னாங்க. அதே ஆளுங்கட்சியா வந்தோடனே அவங்கள்ட்ட போய் கேட்கறாங்க, ஏங்க மதுக்கடையை மூடணும்னு நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது சொன்னீங்க, இப்ப என்னங்க ஆச்சுன்னோடனே சொன்ன ஒரே வார்த்தை, நாங்க தேர்தல் அறிக்கையில மதுக்கடையை மூடுவோம்னு சொல்லவே இல்லை. இது எவ்வளவு பெரிய ஒரு ஏமாற்று வேலை, அயோக்கியத்தனம். நீ எதிர்கட்சியா இருக்கும்போது மதுக்கடையை மூடுன்னு தெருவில் இறங்கி போராடினால தான் என் மக்கள் உன்னை நம்பி ஓட்டு போட்டான். நீ ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தோடனே உனக்கு வருமானம் வரணும்னு சொல்லி அண்ணன் தம்பியை போறான் குடிக்க வச்சு உழைக்கும் திறனற்றவனாக ரோட்ல அப்படி கிடக்க வச்சிருக்கியே, இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனம். இந்த அயோக்கிய பயலுக மீண்டும் கூட்டணி போட்டு வந்து இங்க ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்கான். அவங்களுக்கு நீங்க ஓட்டு போட தயாராட்டு இருக்கீங்க. உண்மையிலே எங்க அக்கா ஜோதிமணி எல்லாம் இங்க நிக்கிறது எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கு. உண்மையிலே எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கு. என்ன தைரியத்துல இவர்கள்லாம் வந்து இங்க வந்து நம்ம என்ன முகத்தை வைத்துக் கொண்டு இவங்க என் மக்கள்கிட்ட வந்து ஓட்டு கேட்கிறாங்க? ஏனென்றால் 1000 2000 ரூபாய் கொடுத்தால் என் மக்கள் இன்னைக்கு ஓட்டை விற்கிறதுக்கு தயாரா இருக்கான். அதான் என் மக்களை உன்னை தெளிவா புரிஞ்சுக்கங்க. நாங்க வறுமையில இருக்கோம், அதனாலதான் 1000 2000 வாங்குறோம்னு நீங்க சொல்றீங்கல்ல, அது கிடையாது. நீங்க 1000 2000 இவங்கள்ட்ட கையேந்தி வாங்குறதுனாலதான் நீங்க இன்னும் வறுமையிலே இருக்கீங்க. ஏன்னா இப்ப நாங்க சொன்னோம்ல, நாம் தமிழர் கட்சியினர் எப்படி பொருளாதார உற்பத்தியை இங்க கொண்டு வருவோம், அதன் மூலம் வேலை வாய்ப்பை கொடுப்போம். அந்த மாதிரி வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து உங்களுக்கு நல்ல வருமானத்தை கொடுத்துட்டானா எவனும் 100 ரூபாய்க்கு 200 ரூபாய்க்கு இவங்களுக்கு வந்து கொடி பிடிக்க மாட்டேன், கோஷம் போட மாட்டேன். அதனால நீ வறுமையிலே இருந்தா மட்டும்தான் 100 200 வாங்கிட்டு வந்து இவன்கிட்ட கொடி பிடிப்ப, இவனுக்காக கோஷம் போடுவ. அதனால உன்னை வறுமை நிலையிலே வச்சிருக்கான். ஒரு முறை நீ அவன்கிட்ட கையேந்திரதை நிறுத்து, இந்த தேர்தலை நிறுத்து, எனக்கு காசு வேணாம், மதுக்கடையை மூடு, என் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிக்கு நல்ல வேலை வாய்ப்பை கொடு, என் படிச்ச பயல்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பை கொடு அப்படின்ற கோரிக்கைகளை முன் வச்சு எனக்கு இந்த தேர்தலுக்கு பணம் வேணாம், இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றணும், நான் உனக்கே ஓட்டு போறேன்னு சொல்லி அவனுக்கே கூட ஓட்டு போடு. ஒரு முறை நீங்க நேர்மையாக ஓட்டுக்கு பணம் வாங்காமல் வாக்கு செலுத்தினீங்கன்னா இந்த அரசியல்வாதிகளுக்கு அச்சம் என்பது வரும். ஜனநாயகத்தினுடைய வெற்றியே அந்த அரசியல்வாதிகள் மக்களை பார்த்து பயப்படுவதுதான். அந்த பயம் இல்லாதனாலதான் இவன் எதையே என்ன வேணுமாலும் 5 ஆண்டுல நம்ம பண்ணிக்கலாம், 5 ஆண்டு கழிச்சு காசை தூக்கி எறிஞ்சா நம்மளுக்காக ஓட்டு போடுவான் அந்த முட்டா பையன் மக்கள்னு சொல்லி தைரியமா மீண்டும் மீண்டும் வந்து நம்மளை சந்திக்கிறான். இந்த ஒரு தேர்தலில் நீங்க பணம் வாங்காங்க வாக்கு செலுத்துங்க, யாருக்குமே வாக்கு செலுத்துங்க, பணம் வாங்காம வாக்கு செலுத்துங்க, கண்டிப்பாக இந்த அரசியல்வாதிகளுக்கு உங்களை பார்த்தா அச்சம் என்பது வரும். நீங்க உண்மையிலே உண்மையும் நேர்மையாக இந்த மண்ணுக்கு மக்களுக்கும் சேவை செய்யணும், ஒரு கட்சிக்கு வாக்கு செலுத்தணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க தேட ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுடைய தேடல் நாம் தமிழர் கட்சியை நோக்கி தான் கொண்டு வரும். உண்மையிலே இந்த மண்ணுல மக்களுக்காக உண்மையும் நேர்மையாக ஓட்டுக்கு ஒரு ரூபா கொடுக்காம இங்க தேர்தலை சந்திக்கக்கூடிய ஒரு கட்சி இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஏன்னா நாங்கள் அனைவரும் எங்கிருந்தோ வந்த பணக்காரர்களோ பண்ணையார் வீட்டு பசங்களோ இல்ல, உங்க வயிற்றுல பிறந்தவங்க தான், உங்களுடைய பிள்ளைகள் தான். நாங்கள் யாரும் பெரிய பண்ணையாரோட வாரிசுலாம் இல்ல. உங்க வீட்டுல உங்க கூட உங்க தட்டுல ஒன்னா உட்காந்து சாப்பிட்ட அதே பிள்ளைகள் தான் இன்னைக்கு மேடையில் ஏறி நம்ம கத்திக்கிட்டு வந்துருக்கோம். மக்களை ஒன்றை மனதில் தெளிவாக வைத்துக் கொள்ளுங்கள். நான் இன்னைக்கு இந்த கடைக்கு போறேன், ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்குறேன். அந்த பிஸ்கட் பாக்கெட் தரமா இல்ல, நான் போயிட்டு நுகர்வோர் நீதிமன்றத்துல போய் வழக்கு போட்டேன்னா அந்த பிஸ்கட் பாக்கெட்டை திருப்பி கொடுத்துட்டு அதுக்கான நஷ்ட ஈடை எனக்கு அரசாங்கம் கொடுக்கும். நான் அந்த கடைக்கு போறேன், ஹோட்டல்ல சாப்பிட்றேன், அந்த தோசை தரமா இல்லைன்னா நம்ம அந்த வழக்கு போட்டு நான் கொடுத்த காசையும் திருப்பி பெற முடியும், நஷ்ட ஈடையும் பெற முடியும். நீதிமன்றம் அப்படிதான், நுகர்வோர் நீதிமன்றத்துக்கு போனால் நம்மளுக்கு நியாயம் கிடைக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆனா நீங்க வாக்கை ஒரு முறை தவறாக செலுத்தி விட்டீங்கன்னா மறந்து நீங்க இவன் வந்து சரியான ஆள் நினைச்சு நீங்க செலுத்தினதுக்கு அப்புறம் அந்த வேட்பாளர் தவறான வேலைகளில் ஈடுபட்டாலும் அவங்களை மாற்றவே முடியாது. 5 ஆண்டுகள் அவன் தான் நம்மளுக்கு எம்எல்ஏ, அதான் நம்ம தலையெழுத்து அப்படின்னு இருக்கும். எனவே ஏப்ரல் 1ஆம் தேதி, அதாவது நானும் பிறந்ததுலேருந்து பார்க்குறேன், முட்டாள் தினமும் ஏப்ரல் மாதம் தான் வருது, தேர்தலும் ஏப்ரல் மாதம் தான் வருது. எனவே ஏப்ரல் 1ஆம் தேதி நீங்கள் ஏமாந்தீங்கன்னா அந்த ஒரு நாள் மட்டும் முட்டாளா இருப்பீங்க. ஏப்ரல் 19ஆம் தேதி நீங்கள் ஏமாந்தி இந்த அயோக்கியர்களுக்கு வாக்கு செலுத்தினா அடுத்த 5 ஆண்டுகளுக்கு நீங்க முட்டாளா இருப்பீங்க. மீண்டும் மத்தியில் இந்த மோடியை ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வந்தானா இந்தியாவை இல்லை தமிழ்நாட்டை இல்லை நம்மளெல்லாம் யார் காப்பாற்றுவாங்கன்னு தெரியாது. எனவே இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க. ஐயா ரே கருப்பையா அவர்கள் மருத்துவர், கல்வியாளர், அவர் வந்து இங்கே வேட்பாளர் நிற்கிறாரு. நல்ல ஒரு படித்த பட்ட மருத்துவர், எளிமையான ஒரு மனிதர், எங்களோடு சேர்ந்து நீண்ட நாட்களாக பயணிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ரொம்பவே எளிதான மனிதர், எளிதாக எளிய மக்கள் அணுகக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர். அவருக்கு ஒரு தடவை நம்பி வாக்கு செலுத்துங்க, கண்டிப்பா இங்க ஒரு மாற்றம் வரும். இங்க இந்த கரூர் தொகுதிக்கு வேடசந்தூர் உட்பட இந்த கரூர் தொகுதியில் செய்ய வேண்டிய நிறைய மாற்றங்கள் இருக்கு. நாம் தமிழர் கட்சியில் அது குறித்து நிறைய திட்டங்களையும் நாங்கள் வச்சிருக்கோம். அடுத்தடுத்து வரக்கூடிய எங்க அண்ணன்கள் அது குறித்து பேசுவாங்க. எனவே இந்த ஒரு முறை எங்க ஐயா ரே கருப்பையா அவர்களுக்கு வாக்கு செலுத்த வேண்டும் என்று என் தாய் tamil உறவுகளை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், tamil தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நமது சின்னம் ஒலிவாங்கி.